சிறுகதைகளைத்தான் படைக்க வேண்டும் என்று நாம் வரையறை செய்து கொள்ளக்கூடாது. இது எப்படிப்பட்ட சிறுகதைகளாக இருக்கும் என்றால், கணையாழி வெளியிடக்கூடிய சிறுகதையைப் போல இருக்கும், உயிர்மை வெளியிடக்கூடிய சிறுகதையைப் போல இருக்கும், சிசு செல்லப்பா நடத்திய எழுத்து பத்திரிகை, கலாமோகினி இப்படிப்பட்ட பத்திரிகைகள் வெளியிட்ட சிறுகதைகளைப் போல இருக்கும். இதில் ஆங்கில சொற்களும் இருக்கும், சமஸ்கிருத சொற்களும் இருக்கும், வேற்று சொற்களும் இருக்கும். அந்த கதை சொல்லி எப்படி கதை சொல்ல விரும்புகிறானோ அவனுடைய மனம் போல் கதை சொல்லப்பட்டிருக்கும் என்ற முன்னுரையை பொறியாளர் தட்சிணாமூர்த்தி ஒளிப்பதிவு செய்வதற்கான நேரமாக வழங்கி இப்போது என்னுடைய சிறுகதையை நேரடியாக வழங்குகிறேன். சரியாயிடுச்சு இல்லையா?
ஆ, சரியாச்சுங்க இல்லையா?
என்னுடைய சிறுகதை தலைப்பு உணர் கொடுத்தல். உணர் கொடுத்தல். இப்போ இந்த தலைப்பு உங்களுக்கு புரியாதது போல தான் இருக்கும். என்னடா உணர் கொடுத்தல் அப்படின்னு சொல்கிறார, அது என்ன உணர் கொடுத்தல் என்பது கதை முடியும் போது ஒருவேளை புரியலாம், புரியாமலும் இருக்கலாம். கதையை வாசிக்கிறேன். இன்றைக்கு பதினாறாம் நாள். குழிவாசலுக்கு போய் சோறு படைக்க வேண்டும். மொத்தம் இருபது பேர்தான் வந்திருந்தார்கள். நூறு பேருக்கு மேல் சமைத்த சாப்பாட்டை கூடத்து திண்ணையில் ஓலைப்பாயில் போட்டு வைத்திருக்கிறார்கள். கூரை ஓட்டுக்கும் சோற்றுக்கும் இடையில் ஒரு பெரிய வெள்ளை துணியை கட்டி வைத்திருக்கிறார்கள். விஷப்பூச்சி எதுவும் சோற்றில் விழுந்துவிடக்கூடாது என்ற முன்ஜாக்கிரதை. பக்கத்தில் பெரிய குத்துப்போனியில் பருப்பு குழம்பும் சாம்பாரும் ரசமும் மோரும் கமகம மணத்தை பரப்பின. பெரிய நிலவாகைகளில் அவியலும் வறுப்பு கூட்டும் நாரத்தாங்காய் கூட்டும் இருந்தன. அதற்கு அருகிலேயே நூற்றுக்கு மேல் தலைவாழை இலைகள். கூடத்து முற்றத்தில் கிடந்த பெஞ்சின் மேல் ஒரு சருவத்தில் சோறும் சிறிய பாத்திரங்களில் பருப்பு, சாம்பார், ரசம், அவியல், வறுப்பு, நார்த்தங்காய் எல்லாம் எடுத்து வைத்திருந்தார்கள். அவை எல்லாவற்றையும் ஒரு பெரிய கடவா பெட்டியில் வைத்தார்கள். கூடத்துக்கு வெளியே ஒரு பெரிய வெள்ளை சேலையுடன் குடிமகன் தயாராக நின்றான். முத்துசாமியின் சித்தப்பா சுதந்திரம் சுந்தரம் அந்த கூடத்திற்குள் வந்தார்.
ஏன் என்ன நிற்கிறீங்க? வாரவங்க தான் வருவாங்க, வராதவங்களை வீடு வீடாவா போய் கூப்பிட முடியும்? அது அது எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்கும். கண்ணன் எங்க? டே வாடே, சட்டையை கலட்டு, இந்தா இந்த கோடி முண்டை எடுத்து தலையில கட்டிக்க என்றதும் அந்த துண்டை வாங்கி மொட்டையடித்த தனது தலையில் கட்டி கொண்டான். சுந்தரமும் இன்னொருவரும் சேர்ந்து அந்த கடவா பெட்டியை தூக்கி கண்ணனின் தலையில் வைத்தனர். அவனால் சுமக்க முடியவில்லை. இன்னும் இரண்டு பேர் அந்த பெட்டியை தலையில் வைத்தது போல் தூக்கி பிடித்து கொண்டனர். சுந்தரம் முதலில் கூடத்தை விட்டு வெளியே வந்தார். மாத்து எங்கடே இருக்கு என்று குடிமகனை பார்த்து கேட்டார். இந்தா இருக்கு என்று தனது கையில் இருந்த வெள்ளை சேலையை எடுத்து கொடுத்தான். கூடத்து திண்ணையிலிருந்து தங்கக்கனி அழுதாள். அவள்தான் முத்துசாமியின் மனைவி. தான் கட்டியிருந்த அந்த நீலச் சேலையை வாயில் வைத்து பொத்தி பொத்தி அழுதாள். எல்லாத்துக்கும் நீதான் காரணம் என்பது போல் ஒரு பார்வையை தங்கக்கனியை பார்த்து முறைப்புடன் பார்த்தார் சுந்தரம். அந்த பார்வையை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை. தலையை குனிந்து கொண்டாள். சுந்தரம் அந்த நடைபாவாடையின் முன் முனையை தனது இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டார். அவருக்கு பின்னால் தலையில் பெட்டியுடன் கண்ணன் வந்து நின்றான். சுக்காரமாரெல்லாம் மாத்துக்குள்ள வாங்க என்று குரல் கொடுத்தான் குடிமகன். எண்ணி மூன்று பேர்தான் வந்தார்கள். முத்துசாமிக்கு குளிமுறைக்கு எத்தனை பேர் வந்திருக்காவோ பாத்தியா சொல்லமாடா என்று தங்கள் குலதெய்வம் சுடலை மாடனை நோக்கி கும்பிட்டார். கூடத்து கூரை மேலிருந்து ஒரு பல்லி கத்தியது. அதை கேட்ட சுந்தரம், நல்ல சகுனந்தாண்டே வாங்க என்றார். சங்கு ஊதியபடி குடிமகன் முன்னால் போனான். தெற்கு விளையில் முத்துசாமியை புதைத்திருந்தார்கள். புதைத்த இடத்தில் மண்ணை கூட்டி வைத்து அதன் மேல் பச்சை ஓலையால் சிறிய குடிசை கட்டியிருந்தார்கள். நடைபாவாடையில் வந்தவர்கள் அந்த கல்லறையை ஐந்து முறை சுற்றி வந்தார்கள். சுற்றி வரும்போது அந்த கல்லறையின் நான்கு மூலையிலும் தென்னம்பூவை சிதறினார்கள். கண்ணன் உட்பட எல்லோரும் அந்த கல்லறையின் முன்னால் விழுந்து வணங்கினார்கள். குடிமகனின் உதவியுடன் அந்த குடிசையின் உள்பகுதியில் தலையை நுழைத்து மூன்று இலைகளையும் அதில் சோறு, பருப்பு, சாம்பார், கூட்டு எல்லாவற்றையும் படைத்தான் கண்ணன். அதன் பிறகு ஊதுபத்தியையும் சூடத்தையும் ஏற்றினான். எல்லோருக்கும் அந்த சூடத்தை காட்டினான்.
கண்ணன், முத்துசாமியின் தம்பி உள்ளிட்டோர் அங்கேயே உட்கார்ந்து படைத்த இலையில் உள்ள உணவை சாப்பிட்டார்கள். முத்துசாமி இப்படி மருந்து குடிச்சு செத்து போவான்னு நான் நினைக்கவே இல்லை. பெரிய புலவன் பாவன். தலப்பா கட்டிக்கிட்டு வில்லுக்கு முன்னால நிமிந்து உட்கார்ந்து கையில வீசுகோலை எடுத்து தட்டினான்னா எங்கிருந்து தான் அந்த சத்தம் வருமோ தெரியாது. அப்படி ஒரு தாள ஒலி மாறாம அடிப்பான். ஊரே ஒண்ணு கோடி ஒண்ணு அவனுடைய வில்லுப்பாட்டை கேட்கும். ஹம் யாருக்கு எப்படின்னு எழுதி வச்சிருக்கோ யாருக்கு தெரியும் என்றார் சுந்தரம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் முத்துசாமி பாட்டுக்கு எதிர்பாட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப கதை மாறி போச்சு. அளத்தங்கரையிலிருந்து ஒரு பாட்டுக்காரி, தேரி விலையிலிருந்து ஒரு பாட்டுக்காரின்னு புதுசு புதுசா முளைச்சிக்கிட்டு இருக்காங்க. யாரு வந்தாலும் எனக்கு எங்க முத்துசாமி அண்ணன் பாட்டுத்தான் பாட்டு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சித்திரை மாசம் ஒடுக்கத்து வெள்ளிக்கிழமை ஆலடி சொல்லமாடன் கோயில்ல அண்ணனுக்கு பாட்டு நடந்தது. அதுதான் வில்லுப்பாட்டு என்று இரண்டு வருடத்துக்கு முன்னால் முத்துசாமி பாடிய வில்லுப்பாட்டை பற்றி இப்போது நடப்பது போல் சொன்னார் பக்கத்து வீட்டுக்காரர் செல்லையா. தலையில் தலைப்பாகையுடன் சட்டை அணியாத உடம்பு, வயிறு வரை நீண்டு தொங்கிய தங்கச் சங்கிலி, அதன் அடியில் வேல் பதித்த டாலர், உரமேறிய கையில் வில்லை எடுத்துக்கொண்டு கோவில் நடைக்கு அருகில் வந்தார். அங்கே உட்கார்ந்திருந்த ஐயா பழத்தை பார்த்து, அண்ணே வில்லு வளைச்சிடலாமா என்றபடி அவரது முகத்தை பார்த்தார். என்னடே, ஆலடி கோவிலும் உனக்கு கோவிலு, அதுல வில்லு வளைக்கிறதுக்கு எனக்கிட்ட கேட்கணுமாடே, நீ வள என்றார். குடமடிக்கும் குமரேசன் முத்துசாமிக்கு அருகில் வந்தார். சுடையை மாடல் குத்தாக வியர்வை துளிகள் அரும்பி இருந்தன. வில்லை எடுத்து கொண்டு போன முத்துசாமி அதை குடத்துக்காரரிடம் கொடுத்தார். பூசாரி ராஜமணி கொண்டு வந்த பூஜை பொருட்கள், பழம், வெற்றிலை பாக்கு எல்லாவற்றையும் அந்த வில்லுப்பாட்டு மேடையில் வைத்து தனி பூஜை செய்தார். திருநீற்றை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டார் முத்துசாமி. மற்றவர்களும் திருநீற்றை எடுத்து பூசினர். அதுவரை தனது இடுப்பில் இருந்த முண்டை எடுத்து தனது தலையில் கட்டினார்.
தங்கச் சரிகை போட்ட அந்த முண்டுக்கு ஏற்றாற் போல தங்கச் சரிகை போட்ட வேட்டியையும் கட்டிக்கொண்டு அவர் வில்லில் போய் உட்கார்ந்தார். அந்த கொட்டகை சாலை முழுவதும் ஆண்களும் பெண்களும் உட்கார்ந்திருந்தார்கள். குடமடிக்கும் குமரேசன் பாக்குமரப்பாளையால் தைத்து செய்யப்பட்டிருந்த பத்தையை எடுத்து குடத்தை அடித்தார். முத்துசாமிக்கு அருகிலிருந்த பெண் தனது கைகளில் இருந்த கட்டைகளை ஒன்றோடு ஒன்று அடித்து தாளம் போட்டாள். அந்த பெண்ணுக்கு பின்னால் இருந்த உடுக்கைக்காரர் உடுக்கையை அடித்தார். அதன் அதிர்வு இசையுடன் அருகில் இருந்த ஜால் ஜால்ராக்காரர் அடித்த ஓசையும் முத்துசாமிக்கு பின்னால் இருந்து வாசித்த ஹார்மோனிய பெட்டிக்காரரின் இசையும் சேர்ந்து ஒரு தாள கச்சேரி நடந்தது. தாள கச்சேரிக்காரர்கள் எல்லோரும் குடமடிக்கும் முருகேசனின் தாளத்தை வாங்கி அடித்தனர். தாளத்தை நிறுத்துவதற்கு வசதியாக குடத்தில் இரண்டு அடி அடித்துவிட்டு தனது கையை உயர்த்தினார் குமரேசன். வில்லின் முனையில் கட்டப்பட்டு தொங்கிய கயிற்றை தனது வலது காலில் மாட்டிவிட்டு இரண்டு கைகளிலும் வீசுகோலை எடுத்து குவித்து வணங்கினார். அடுத்த நொடி அந்த வீசுகோல்கள் வில்லில் நடனமாடின. வில்லில் கட்டப்பட்டிருந்த மணிகளும் வீசுகோலின் இடையில் உருண்டு ஒலித்த பரல்களும் இணைந்தன. இந்த ஒலியோடு குடம், தாளம் முதலான ஒலியில் அந்த கொட்டகையில் இருந்த எல்லோரும் கிறங்கி போய் உட்கார்ந்தனர். இந்த இசை தொடக்கத்தை தொடர்ந்து எல்லா ஒலிகளும் அடங்கின. முத்துசாமி தனது மடியில் கிடந்த டர்க்கி டவலினால் முகத்தை துடைத்து கொண்டு பாடத் தொடங்கினார். திங்களும் மும்மாரி பெய்யும் தென்குமரி நாட்டில் தோன்றி தென்குமரி தாயின் பாதம் பணிந்தேன். செந்தில் பதியில் நின்றருளும் சேவல் கொடியோன் அருளாலே தந்தி முகத்தோன் தனை பணிந்து சரணம் என்று உனைத் தொழுதேன் என்று முத்துசாமி விருத்தத்தை பாடத் தொடங்கி முடிக்கும் இடங்களிலெல்லாம் பின்காட் பின்பாட்டுக்காரர்கள் ஆ ஓ என்றும் இழுத்து பாடினார்கள். முத்துசாமி விட்ட இடத்திலிருந்து அவருக்கு அருகில் இருந்த பெண் பாடத் தொடங்கினாள். நாடான நாடதிலே நன்னாஞ்சில் நாடதிலே கோடானு கோடி மக்கள் தொழுதேத்தும் குமரிக்கு அருகிலே வெட்டறிவாளுடன் விளங்கும் நல்ல பொந்துத்தடியும் ஏந்தி அருள் வழங்கும் ஆலடி சுடலைமாட சுவாமி கோயிலில் சுடலைமாடன் கதையை நாங்கள் பாட அருள் புரிவாய் விநாயகப் பெருமானே என்று அந்த பெண் பாடி முடித்ததும் அதுவரை வீசுகோலினால் பல வித்தைகள் காட்டிய முத்துசாமி பாடத் தொடங்கினார். கைலாய கிரிதனிலே சிவபெருமானும் பார்வதியும் கொலுவீற்றிருந்தனர் என்று முத்துசாமி கதை பாடத் தொடங்கியதும் வைத்த கண் வாங்காமல் எல்லோரும் அவரையே பார்த்தனர். பார்வதி என்று உலகநாயகியை அழைத்தார் சிவனார். இப்போது நான் இந்த உலகத்தில் உள்ளோர்க்கெல்லாம் படியளக்கப் போக வேண்டும், புறப்படட்டுமா என்றார். போய் வாருங்கள் என்று ஒரு நமுட்டு சிரிப்பு சிரித்துக் கொண்டே வழி அனுப்பினார் பார்வதி தேவி. கொஞ்ச நேரம் கழித்து படியளந்த களைப்போடு சிவனார் வந்தார். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, நாதா, எல்லோருக்கும் படியளந்து விட்டீர்களா என்று கேட்டார். ஆமாம், ஈ எறும்பு உள்ளிட்ட எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டேன் என்று சொன்னார் கைலைநாதர். அப்படியா, இருக்காதே என்றார் பார்வதி தேவி. அதில் என்ன சந்தேகம், எல்லா ஜீவராசிக்கும் நான் படியளந்து விட்டேன் என்றார் சிவபெருமான். இங்கே ஓர் உயிர் பசியோடு இருக்கிறது என்றார் பார்வதி. இங்கேயா? ஆமாம், இங்கேதான் எறும்பு ஒன்று பசியோடு இருக்கிறது என்ற பார்வதி தனது இடுப்பில் இருந்த சிமிழை எடுத்து திறந்தாள். சிமிழில் தான் அடைத்து வைத்த அந்த எறும்புக்கு சிவபெருமான் படியளந்திருக்க மாட்டார் என்று பார்வதி இப்படி சொன்னார். ஆனால் அகிலத்திற்கும் படியளக்கும் அந்த ஆதிசிவன் அந்த சிமிழுக்குள் இருக்கும் எறும்புக்கும் படியளக்காமல் இருப்பாரா? சிமிழுக்குள் அடைபட்டிருந்த அந்த எறும்பும் வாயில் ஒரு அரிசியை கவ்விக்கொண்டு ஊர்ந்தது.
அதை பார்த்த பார்வதி தேவி வெட்கத்துடன் தலை குனிந்தார். ஆதிசிவனை சந்தேகப்பட்ட நீ இந்த பூ உலகில் ஒரு பேய்ச்சியாக பிறப்பாய் என்றார் சிவபெருமான். இறைவா, நான் தங்களை விட்டு போகும் தண்டனை வேண்டாம் என்றாள் பார்வதி. கவலைப்படாதே பார்வதி, கணவன் மேல் சந்தேகம் கொண்டால் கணவன் மேல் சந்தேகம் கொண்டால் என்ன நடக்கும் என்று எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். அதற்காக இந்த தண்டனையை அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்று தொடர்ந்து வில்லுப்பாட்டில் சுடலை மாடன் கதையின் தொடக்கத்தை தொடங்கி பூலோகத்தில் சுடலை மாடன் பூசை கொண்டது வரைக்கும் ஐந்து மணி நேரமாக அந்த வில்லுப்பாட்டு நடைபெற்றது. கொட்டகை தாங்காமல் கூட்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. சுடலை மாடனுக்கு பூசை கொடுக்கும் நேரம் வந்தது. சுடலை மாடன் கோவிலின் வெளியே திரை போட்டுவிட்டு உள்ளே அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். உள்ளே சாம்பிராணி புகை நிரம்பி வழி வழிந்தது. சூடம் ஏற்றும் வெளிச்சம் திரை வழியாக தெரிந்தது. உடனே வில்லிலிருந்த முத்துசாமி, பூஜை கொள்ளுவாய் பூஜை கொள்ளுவாய் பொன்னே சுடலை மாடனே, எல்லாரும் பின்பாட்டா, பூஜை கொள்ளுவாய் பூஜை கொள்ளுவாய் பூவே சுடலை மாடனே என்று பாடும்போது அந்த கொட்டகையின் நடுவில் சுடலை மாறன் மாடன் அருள் வந்து ஆடியவர் அந்த பாடலின் தாளத்திற்கு ஏற்றாற்போல காலெடுத்து ஆடினார். கோவிலுக்குள் கட்டப்பட்டிருந்த மணி ஒலித்தது. திரை விலகியது. சுடலை மாடன் பூரண அலங்காரத்துடன் அந்த தீப ஒளியில் முறுக்கிய மீசையுடன் ஒரு கையில் ஐந்து மணி வல்லையத்தையும் இன்னொரு கையில் பொந்து தடியையும் ஏந்தியபடி காட்சியளித்தான். மூன்று தவில், மூன்று பம்பை, மூன்று நாதஸ்வரம் சகிதமாய் மேளம் முழங்கியது. அருள் வந்து ஆடியவர் நேரே சுடலை மாடன் பீடத்திற்கு ஓடினார். சுடலை மாடசாமியின் தோளில் போடப்பட்டிருந்த நேரியலை எடுத்து கொண்டு வந்தார். அதை கையில் வைத்து கொண்டு ஆடினார். மேளக்காரர்களை பார்த்து சைகை செய்து நிறுத்தச் சொன்னார். அந்த நேரியலை கையில் வைத்துக் கொண்டு வில்லுக்கு முன் நின்றபடி கைகளால் ஏதோ சைகை செய்து பாடச் சொன்னார். அந்த சைகையை புரிந்து கொண்ட முத்துசாமி, இருபத்தோரு வாழையலை எண்ணி வையடா, இருபத்து மூணு வெத்திலையே எடுத்து வையடா, அடே என்று பாடும்போது ஆட்டத்தின் உச்சத்திற்கு போனார் அந்த சாமியாடி. தனது கையில் இருந்த அந்த நேரியலை முத்துசாமியின் கழுத்தில் போட்டார். அதுவரை நிமிர்ந்து உட்கார்ந்திருந்த முத்துசாமி எழுந்து நின்று அந்த நேரியலை வாங்கினார். சாமியாட்டமும் வில்லுப்பாட்டும் முடிந்தது. அந்த இடத்தை விட்டு நகர விருப்பம் இல்லாமல் எல்லோரும் நகர்ந்தனர். முத்துசாமி வில்லுப்பாட்டுன்னா ஆடாத சொல்ல மாடனும் ஆடுறான் பாருடா என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு போனார்கள். முத்துசாமிக்கு சுடல அருள் இருக்குப்பா, அதனாலதான் அஞ்சு மணி நேரமா அங்க இங்க போகாம இருந்து பாடுறாரு என்று சொல்லியபடி கலைந்து போனார்கள். குழிவாசலில் செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் முடிந்தன. நான் இப்ப இதுவரைக்கும் சொன்ன வில்லுப்பாட்டு கதை பிளாஷ்பேக். குழிவாசலில் செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் முடிந்தன. நடைபாவாடையை எடுத்து சுந்தரத்திடம் கொடுத்தான் குடிமகன். சொக்காரமாரெல்லாம் நடபாவாடைக்கு வாங்க என்று குரல் கொடுத்தான். கண்ணனின் தலையில் அந்த பானை சருவம் இருந்த கடவாப்பட்டியை ஏற்றினார்கள். இப்போது அதில் கனமில்லை. முன்னால் சங்கு ஊதியபடி குடிமகன் சென்றான். முத்துசாமியின் வீட்டின் முன்பகுதியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட பெஞ்சுகள் போடப்பட்டிருந்தன. நான்கு பெஞ்சில் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு மட்டுமே ஆட்கள் வந்திருந்தார்கள். வந்திருந்தவர்களை பெஞ்சில் உட்கார வைத்தனர். சுந்தரம் உள்ளே போய் இலைக்கட்டை எடுத்து வந்து எல்லோருக்கும் போட்டார். தொடர்ந்து கூட்டு சோறு என்று எல்லோருக்கும் பரிமாறப்பட்டது. மத்தியானம் மூன்று மணி வாக்கில் எல்லா காரியங்களும் முடிந்தன. குடிமகனை கூப்பிட்டு அவனுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை எல்லாம் செய்தார் சுந்தரம். இந்த சாப்பாட்டை எல்லாம் பாவங்களுக்கு எடுத்து கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ப்பா என்றார். முற்றத்தில் புளிய மர நிழலில் கிடந்த கட்டிலில் போய் உட்கார்ந்தார். அங்கே வந்த கண்ணனை பார்த்து, மக்களே, அந்த வெத்தலை தட்டத்தை எடுத்துட்டு வா என்றார். வீட்டுக்குள் இருந்த ஒன்றிரண்டு பெண்கள் அங்கே கிடந்த தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் ஒதுக்கினார்கள். தங்கக்கனி திண்ணையிலேயே சுருண்டு படுத்திருந்தாள். பக்கத்தில் அவளுடைய தாயார் உட்கார்ந்திருந்தார். கண்ணன் வெத்திலை தட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அவனும் அருகிலேயே உட்கார்ந்தான். பக்கத்து வீட்டு செல்லையா அடுத்த கட்டிலில் வந்து உட்கார்ந்தார். தட்டத்தை எடுத்த சுந்தரம் அதிலிருந்த வரட்டுப்பாக்கு ஒன்றை எடுத்து வாயில் போட்டுவிட்டு ஒரு பெரிய வெற்றிலையை எடுத்து அதில் சுண்ணாம்பை தடவியபடியே யோசித்தார். போன வருஷம் முத்துசாமி மருந்து குடித்து இறந்து போன இதே வெள்ளிக்கிழமைதான் ஆற்றங்கரை சுடலைமாடன் கோயில் கொடை.
அதை நினைவுபடுத்தினார் சுந்தரம். ஆமா சித்தப்பா, எனக்கு இடுப்பு உயரத்துக்கு ஒரு கடா வளர்த்து அதை பலி கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. அது நம்ம குடும்ப கோயில் தான். அன்னைக்கு முத்துசாமி பாட்டு இல்லை, பூங்கனி தான் பாடுனான். என்ன பாட்டுங்கிறீங்க? முத்துசாமியே அவனை மறந்து கையை தட்டுனான்னா பார்த்துக்கோங்களேன் என்றார் செல்லையா. தெரியாதா பின்ன, இந்த ஏரியாவில் முத்துசாமி பாட்டுக்கு சரியான போட்டி யாரு? இந்த பூங்கனி தானே. பாட்டு முடியறது வரைக்கும் கூட்டம் அங்க இங்க அசையல்ல தெரியுமா என்ற சுந்தரத்தின் குரலில் பூங்கனியின் பாட்டு நளினம் தெரிந்தது. அன்றையிலிருந்தே எங்கே பார்த்தாலும் பூங்கனியின் பாட்டுத்தான். முத்துசாமிக்கு வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. அன்னைக்கு நம்ம கோயில்ல என்ன கூட்டம் தெரியுமா? எள் போட்டா எள்ளு உழாது, அவ்வளவு கூட்டம். அதை போல ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை என்றார் செல்லையா. சரியாக பன்னிரண்டு மணிக்கு பலி கொடுக்க வேண்டிய கிடாவை சுடலை மாடன் பீடத்தின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். பூஜை செய்பவர் திருநீற்றை கொண்டு வந்து அதன் முதுகிலும் நெற்றியிலும் தடவினார். பூசாரியையும் முத்துசாமியையும் பார்த்தபடி அசையாமல் நின்றது அந்த கிடா. கிடாயை வெட்டுவதற்கு அழைத்து வரப்பட்டவர் பத்தடி தூரத்தில் உள்ள வேப்பமரத்தின் கீழே உட்கார்ந்திருந்தார். அவர் கையில் வைத்திருந்த பையில் பெரிய வெட்டரிவாள் இருந்தது. மணி பன்னிரண்டே கால் ஆன பிறகும் கிடா உணர் கொடுக்கவில்லை. பூசாரியை பார்த்து, என்னே கொஞ்சம் பன்னீரை கொண்டு வந்து தெளியுங்க என்றார் முத்துசாமி. கிடாயின் மேல் பன்னீர் தெளிக்கப்பட்டது. அப்போதும் அந்த கிடா தனது உடலை சிலிர்க்கவில்லை. உடலை சிலிர்த்தால்தான் பலி கொடுப்பதற்கு கிடா உணர் கொடுத்ததாக அர்த்தம். அது இன்னும் தன்னை பலிதர சம்மதிக்கவில்லை என்று நினைத்தார்கள். கொஞ்ச நேரத்தில் பூசாரி ஒரு பானையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து கிடாயின் மேல் கொஞ்சம் அதிகமாக தெளித்தார். அப்போதும் கிடா அசையவில்லை. கோவிலுக்கு முன்னால் கட்டியிருந்த வாழை மரத்தை நோக்கி கழுத்தை நீட்டியது. சித்தப்பா, என்ன செய்கிறது என்று சுந்தரத்தை பார்த்து கேட்டார் முத்துசாமி. ஏடே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தடே என்றார். பூசாரி அந்த கிடாயின் உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றினார். அப்போதும் அந்த கிடா தலையை கூட அசைக்கவில்லை. ஆடாமல் அசையாமல் நின்ற அந்த கிடா அதை பிடித்திருந்த முத்துசாமியை பார்த்தது. முத்துசாமி அதன் முதுகில் தடவி கொடுத்தார். இதுக்கு மேல பார்த்துக்கிட்டு நிக்கப்படாதடே, அந்த மாலையை கொண்டு வந்து கொம்புல சுத்து என்றார் சுந்தரம்.
பூசாரி ஒரு மாலையை கொண்டு வந்து அந்த கிடாயின் கொம்பில் சுற்றினார். தலையையும் கழுத்தையும் அசைத்து அந்த கிடா அந்த மாலையை உதறி தள்ளியது. அவ்வளவுதான், கிடா உண கொடுத்துடுச்சு என்றார் முத்துசாமி. அந்த சத்தத்தை கேட்டதும் வேப்ப மரத்தின் கீழே இருந்த கிடா வெட்டுபவர் வந்தார். பளபளக்கும் வெட்டரிவாளை தனது பின்னால் மறைத்து கொண்டு வந்தார். கயிற்றை பிடித்து கொண்டு நின்ற முத்துசாமி அந்த கயிற்றை அவிழ்த்தார். அங்கே கிடந்த வாகை குழையை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கிடாயின் முன்னால் நீட்டினார். அந்த குழையை தின்பதற்காக கிடா தலையை நீட்டியது. அடுத்த நொடி அதன் தலை வெட்டப்பட்டது. முத்துசாமியின் உடல் முழுவதும் ரத்தம் தெறித்தது. சுடலை மாடனை நோக்கி தலை விழாமல் வடக்கு நோக்கி விழுந்தது. நான்கு கால்களையும் உதறியபடி அந்த கிடா மணலில் புரண்டது. அன்னைக்கு உண கொடுக்காத கிடாயை வெட்டியதால தான் அதே வெள்ளிக்கிழமையில முத்துசாமி மருந்து குடிச்சு செத்து போயிட்டான் அப்படின்னு எனக்கு தோணுதடே. என்ன சித்தப்பா யோசிக்கிறீங்க? நம்ம முத்துசாமிக்கு இது சாகிற வயசு இல்லை. அவன் சொ செத்து போறதுக்கு முந்தின வியாழக்கிழமை காலையில நம்ம முத்துசாமி வீட்டில் ஒரே சத்தமா கேட்டுது என்றார் செல்லையா. ஆமாடே, அதுதான் எனக்கு தெரியுமே. முத்துசாமிக்கு சட்டை பாக்கெட்ல அவனோட பாடுற பொண்ணுக்கு போட்டோ இருந்திருக்கு. அதை பார்த்து இந்த விவரம் கெட்டவா, அதுதான் அவனுக்கு பொண்டாட்டி தங்கக்கனி குய்யோ முறையோன்னு கத்தி இருக்கிறான். பாட்டுக்காரன் வேணாம்னு நான் அந்த காலத்திலேயே சொன்னேன், அது இப்ப நெசமா போச்சுன்னு சொல்லி முத்துசாமிக்கு தலைமுடியை பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சிருக்கிறான். முத்துசாமிக்கு வந்த கோவத்துல அவளை அடிச்சுட்டான். இனிமே உங்கூட காலந்தள்ள மாட்டேன்னு அவளுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு சாயங்காலமே தங்கக்கனியை கூப்பிடுறதுக்கு முத்துசாமி பண்டாரத்தோப்புல இருக்கிற அவ வீட்டுக்கு போயிருக்கிறான். அங்க வாய் தகராறு முத்தி போய் அங்கேயும் அவளை அடிச்சுட்டான். அவ்வளவுதான். அவளுக்கு தம்பி வந்து இவனை அடிச்சுட்டான். அந்த கோபத்துல தான் நேரே கொட்டாரத்துக்கு போய் பாலிட்டால் வாங்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமையும் அதுவுமா குடிச்சுட்டான். இதைத்தானே சொல்ல போற என்ற சுந்தரத்தை பார்த்து ஆமா சித்தப்பா என்றார் செல்லையா. அதெல்லாம் சரிதாண்டே, நம்ம படைச்ச கடவுளுக்கு அந்த உயிரை எடுக்கிறதுக்கு கிடைச்ச காரணம் தாண்டே அது. அவனுக்கு சாவி சாவு அன்னைக்கு நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
என்று தலையை அசைத்த சுந்தரம் தொடர்ந்து சொன்னார். போன வருஷம் ஆத்தங்கர சொல்லமாடங்கோயில்ல முத்துசாமி கொடை கொடுத்தான் தெரியுமா? அன்னைக்கு உண கொடுக்காத கிடாய வெட்டி விட்டான். அன்னைக்கு அவனை சாத்தான் பிடிச்சிக்கிட்டு, அதுதான் சரியா ஒரு வருஷம் கழிச்சு தனக்கு வேலையை காட்டிடுச்சு என்ற சுந்தரம் அமைதியாக இருந்தார். இனிமே என்னத்தை சொல்லி என்னத்தை பண்றது, அதுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. உண கொடுக்காத கிடாய அன்னைக்கு வெட்டுனான், இப்ப இவன் உண கொடுத்தே செத்து போயிட்டான். பலி கொடுக்க விரும் விடும் விரும்பாத கிடாய வெட்டின முத்துசாமி தன்னை பலி கொடுக்க விரும்பியே மருந்தை குடிச்சுட்டான் என்ற சுந்தரம் வெற்றிலையை துப்புவதற்காக போனார். ம் என்று எது எதையோ எண்ண எண்ணியபடி எழுந்து போனார் செல்லையா. தெற்கே இருந்து தென்னங்காற்று வீசியது. அந்த கட்டிலிலேயே படுத்து கண்ணன் உறங்கி போயிருந்தான். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை.